அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ரவா லட்டு தான் எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். ரவா லட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு நெய்யை சூடு பண்ணி நம்ம சேர்த்துலாம் பிசைய போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மியான நெய் வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு நீங்களே பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஈஸியான மெத்தட் தான், யார் வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க இந்த ரவா லட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 4 டேபிள்லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம முந்திரியையும் திராட்சையும் வறுத்தெடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு முந்திரி சேர்த்துக்கலாம். இதை நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக வறுபட்டுச்சு. இந்த டைமில் காஞ்ச திராட்சையும் சேர்த்து நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்து நம்ம தனியாக எடுத்து வைக்க போகிறோம். கொஞ்சம் செவந்து வரட்டும். நல்லாவே செவந்துருச்சு பாருங்கள். நான் போட்ட திராட்சையும் நல்லா பலூன் மாதிரி இப்படி வந்துருச்சு. இப்போது இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெய் இதே இருக்கட்டும், நெய் வந்து இதில் இருக்கட்டும். நம்ம காஞ்ச திராட்சையும் முந்திரியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நெய்யில் 2 கப் அளவுக்கு பொடியான ரவை எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். 400 கிராம் அளவுக்கு நான் அன்றைக்கி ரவை எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்க போகிறோம். நல்லா செவக்க வறுக்க வேண்டாம், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், வாசமும் வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நம்ம ரவை லட்டுக்கெலாம் எப்படி வறுப்போம் அதே மாதிரி தான் வறுக்க போகிறோம். ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா வாசம் வரைக்கும் நல்லா வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வறுபட்டுருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நல்லா வாசமும் வருது பாருங்கள். வறுபட்டுருச்சு இல்லையா? இதை வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். பாருங்கள், கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை, லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு, ஆனால் நல்லா வாசம் வருது. இப்போது இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த ரவையை ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ரவை எடுத்துக்கலாம். முடிஞ்சளவுக்கு நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கலந்தோட ஈஸியாக இருக்கும். சேர்த்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ அதே கடை தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான். இதை வந்து துருவன மாதிரி அரைச்சிருக்கேன். தேங்காய் வந்து அந்த ப்ரௌன் கலர் பாட்டு இருக்கும் இல்லையா, அதை நான் வந்து எடுத்ததுக்கப்புறம் தான் நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் அதை எடுத்துகிட்டு இந்த தேங்காவை தான் நான் வந்து துருவன மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஆனால் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஈரப்பதம் நல்லாவே போயிடுச்சு. மொதல் பார்த்துக்கு இப்போ பார்த்துக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த அளவுக்கு வறுத்துக்க போகிறோம். போதும், இந்த அளவுக்கு வறுத்தாலே நமக்கு போதும். இதையும் நம்ம வந்து ரவை சேர்த்து வச்சிருந்தாலும் ஒரு பெரிய பாத்திரத்தில் அதில் மாற்ற போகிறோம். மாற்றிக்கலாம் வாங்க. இந்த ரவை சூடாக தான் இருக்கும். இதோடையே நம்ம வந்து தேங்காவையும் சேர்த்துடலாம்.
சேர்த்தாச்சு. இது இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் நம்ம சர்க்கரை சேர்த்து அரைக்க போகிறோம். 2 கப் ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். 1.75 கப் சர்க்கரை கூட எடுக்கலாம். ரொம்ப இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1.75 கப் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இனிப்பு வந்து மீடியமாக போதும்னு நினைக்கிறவங்களுக்கு 1.5 கப் கரெக்டாக இருக்கும். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பவுட்ராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சர்க்கரையும் நம்ம சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி இதில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா நம்ம சர்க்கரை அரைச்சோல அதுலேயே 2 ஏலக்காய் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சதில் சீனி அதை நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு. இப்போ இது ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். தேங்காய், ரவை, சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்துட்டு கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை வந்து ஜாஸ்தி இருக்கா கம்மியாக இருக்கான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நெய்யை வந்து லைட்டாக சூடு பண்ணிட்டு கூட சேர்க்கலாம். ரொம்ப நாள் வைக்க போகிறீங்க அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை நான் ஒரு வாரம்லேருந்து ஒரு 10 நாள் மட்டும்தான் வைக்க போகிறேன், அதுக்கு மேலே நான் வைக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. இந்த பால் வந்து மொதவே காய்ச்சின பால் தான். இதில் 1 கப் எடுத்திருக்கேன். அரை கப் தான் சேர்க்க போகிறேன். அரை கப் பால் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாலோட அளவு வந்து ஜாஸ்தி கூட ஆகலாம், கம்மி கூட ஆகலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட கலந்து விட்டுக்கலாம். எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் ஜாஸ்தி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட போகிறோம். ஏன்னா நம்ம ரவை வந்து எதுவுமே வேக வைக்கல, எதுவுமே செய்யலை இல்லையா? இது வந்து கொஞ்சம் ஊறணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணி வச்சுக்க போகிறோம். திக்காக இருக்கும் இல்லையா ரொம்ப நேரம். ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ரவை ஊறிடும், லைட்டாக வெந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பால் பாருங்கள், பாதி கப் சேர்த்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் பால் எதுவுமே சேர்க்கவே இல்லை. அரை கப் பால் தான் சேர்த்துருக்கேன், போதும். இதுக்கப்புறம் நான் பால் சேர்க்கவே இல்லைங்க. இது இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் ஈரப்பதம் ஜாஸ்தி இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா? ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ரவை எல்லாமே நம்ம பால் வந்து இழுத்துக்குச்சு. இப்படி உடச்சி விட்டுக்கோங்க, உதிரியாக்கிக்கோங்க. மொதல் பாதுக்கும் இப்போ பார்த்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் ரவையில். நீங்கள் செய்யும் போது உங்களுக்கே தெரியும். மொதல் ஈரப்பதம் ஜாஸ்தி இருக்க மாதிரி தெரியும். ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவை வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாத மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுருந்தா அதை மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போது லட்டு பிடிக்கவும் மேலே வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து லட்டோடு கூட சேர்த்து கூட கலந்துக்கலாம். நான் வந்து மேலே வைக்க போகிறேன், அதனால இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து மாவு எடுத்துக்கோங்க. லைட் இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து முந்திரியையும் திராட்சையும் மேலே வச்சுக்கலாம்.
வச்சுட்டு திரும்பவும் நல்லா பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம எவ்வளோ சூப்பராக லட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னு. ரவை லட்டு எல்லாத்துக்கும் பிடிக்கும். ரவை லட்டு செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பாங்க. நெய்யெல்லாம் சூடு பண்ணி சேர்க்கணும், சூட்டோடையே நம்ம லட்டு பிடிக்கணும், அந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. ஆனால் ஈஸியான மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரவா லட்டு. இந்த ரவா லட்டு வந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏர்டைட் பாக்ஸில் வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு காமிச்சதுனால உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகும், ரெக்கமெண்டும் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.